kolkata doctor மாணவியோட உயிரிழப்பு. இப்போ நம்ம எல்லார் மத்தியிலையும் இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் மறுபடியும் மறுபடியும் காதுல விழுந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு எங்கேயுமே சேஃப்டி இல்லையான்னு பலரையும் நடுங்க வைக்கிற சம்பவம் பல நம்ம கடந்து வந்துட்டே தான் இருக்கோம். தவிர ஒரு நாள் கூட பாலியல் தொல்லைகளை அனுபவிக்காத பெண்கள் இல்லை அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியல. டாக்டர்ஸோடைய லாக்டவுன், மருத்துவ மாணவர்கள், மருத்துவ சங்கம், பப்ளிக்குன்னு தொடர் போராட்டம். கற்பழித்து கொலை செய்யப்பட்ட ஒரு பெண்ணை தற்கொலைன்னு எப்படி தெரியப்படுத்துவாங்க? உடற்கூறாய்வுல கொடூரமா கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கு. கழுத்து எலும்பு முறிக்கப்பட்டிருக்கு. அந்தரங்க உறுப்பு, முகம், உதடு, கழுத்து, வயிறு, விரல், கணுக்கால்னு உடல் முழுவதும் பல காயங்கள், இரத்த கசிவு. இது எல்லாத்தையும் கேட்கும் போதே நமக்கெல்லாம் பயமா இருக்கே. அந்த கொடூரன் இப்படி இன்னும் உயிரோட இருக்கா அப்படின்னு தெரியும் போது இன்னும் கோபம் வரதான் செய்யுது. இப்போ வரையும் குற்றவாளிகளை மறைக்கக்கூடிய போலீஸ். என்னதான் நடக்குது கொல்கட்டால? கொல்கட்டா ஆர்ஜிகார் மெடிக்கல் காலேஜில் செகண்ட் இயர் மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்கிற ஒரு டாக்டர் அவங்களுடைய கருத்தரங்க அறையில சடலமா 9ஆம் தேதி மீட்டெடுக்கப்பட்டாங்க. ஒரு வாரத்துக்கு மேலா பலரும் கண்டனமும் போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது எப்ப வரையும் மக்களுக்கு ஓப்பனா தெரிய வரல அப்படின்னு தான் சொல்லணும். சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா சஞ்சய் ராயை கைது செஞ்சிருக்கு போலீஸ். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கிறது இப்ப வரையும் தெரியல. சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றமும் அடைஞ்சிருக்கு. அவ்வளோ காயம் இருக்க ஒருத்தனை மட்டும் ஏன் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? அப்படி இதுக்கு பின்னாடி யார் தான் இருக்கா? யாரை தப்பிக்க வைக்க நினைக்குது அரசு? இதுல பல சந்தேகங்கள் இருக்கு. இதுல சிஎம் ஆன மம்தாவே பேரணி, பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சிஎம்ஏ குற்றம் செஞ்சவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு பேரணி நடத்தினா இதை எப்படி எடுத்துக்கிறது? எங்க பார்த்தாலும் பாலிடிக்ஸ் தலைவிரிச்சு ஆடுது. இப்ப வரையும் போலீசார் எதுக்காக, யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளோ நாடகம் ஆடுறாங்கிறது தெரிய வரல. பெற்றோர்கள் கிட்ட எந்த நம்பிக்கையில உங்க பெண் சூசைடுன்னு சொல்லியிருக்க முடியும்? சக டாக்டர்ஸும் பயிற்சியாளர் மேலையும் எங்களுக்கு சந்தேகம்னு சொல்ற பெற்றோர்களை எப்படி நம்பாம சூசைடுன்னு சொல்லியிருப்பாங்க? உடல்ல கிட்டத்தட்ட 150 மில்லிகிராம் விந்து இருக்கிறதா கண்டறியப்பட்டதுலயே தெரிய வந்திருக்கு. கண்டிப்பா ஒருத்தர் பண்ண தப்பு இது கிடையாது அப்படின்னு. ஆனா இப்ப வரையும் எந்த குற்றவாளியும் கைது செய்யப்படல. கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு எந்த நடவடிக்கை கொடுக்க போறாங்கிறதும் தெரியல. கைது செய்யப்பட்ட சஞ்சய் இன்னும் விசாரணையில வச்சிருக்கிறது ஏன்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. பலாத்காரம் செஞ்சு கொன்னு பதட்டமே இல்லாம தன் மேல இருந்த ரத்த கரையை துவைச்சிட்டு தூங்கிட்டு இருந்த இந்த சஞ்சய் போலீஸுக்கு நெருங்கிய நட்பு வட்டாரத்துல இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. தன்னார்வலராகவும் பணி செஞ்சுட்டு இருக்கிற இந்த சஞ்சய யார் காப்பாத்த நினைக்கிறா? சரி, இவன் மட்டும்தான் இந்த தப்புக்கு காரணமா? இவனுக்கு பின்னாடி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? டாக்டர்ஸ் இருக்காங்களா? இல்ல பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய யாரோ இருக்காங்களா அப்படின்னு மக்கள் எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க.
நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிட்ட ஒரு கொடூரனை இன்னுமே தண்டிக்காம இருக்கிறது ஏன்? அரசியல் இங்கேயும் விளையாடுதா? சூழ்ச்சி பண்ணி எப்பதான் வெளிவரும் அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்ச்சிக்கு பின்னணியில யார் இருக்கா அப்படிங்கிறது நம்மளால கோபம் மட்டும்தான் பட முடியுதே தவிர இதோடைய பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்க முடியல. ஆர்ஜேகார் கல்லூரியோட முன்னாள் பிரின்சிபலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது இப்ப வரையும் கேள்விக்குறிதான். அவர் எதுக்காக உடனே ராஜினாமா செய்யணும்? அவருக்கும் இந்த கேஸுக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்குன்னு நம்மளாலே யூகிக்க முடியிறப்போ போலீஸ் இவரை பத்தி எந்த விசாரணையும் பண்ணாதது ஏன்? அப்படி என்னதான் விசாரணை பண்ணியிருக்காங்க? விசாரணையில அவங்க எடுத்த உண்மைகள் தான் என்ன அப்படிங்கிறது தெரிய வரல. ஹாஸ்பிட்டல்ல புகுந்து வன்முறை அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அத்தனை தடயங்களையும் அழிச்சிருக்காங்க. ஆனா அதை தடுக்க முடியாத போலீசார் சொல்றது என்னவோ, எல்லாம் கட்டுக்கதையை தான் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு உண்மையும் இல்லை அப்படிங்கிறது. எது கட்டுக்கதை, யார் சொல்றது உண்மை அப்படின்னு கூட தெரியாம இருக்கிறோமா? கொல்கட்டால நடக்கக்கூடிய மர்டர் கேஸை பத்தி இப்போ உலகம் முழுக்க எல்லாரும் பேசினாலும் இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இதுக்கு நீதி கிடைக்குமான்னு தெரியல. இதுக்காக நம்ம தொடர்ந்து போராடுவோமான்னு தெரியல. இதுக்காக எத்தனை தடவை நம்ம போராடி இருக்கோம்னு தெரியல. நிர்பயா, கொல்கட்டா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேர் மாறிட்டே இருக்கே தவிர இதற்கான குற்றங்கள் குறையறதே கிடையாது. தமிழகத்துல இல்லை அப்படின்னு நம்மளாம் சொல்ல முடியுமா? ஒரத்த நாட்டுல இதே மாதிரியான சம்பவம் நடந்தது. ஆனா அதற்கான குரலை நம்ம எழுப்பணுமா? கண்டிப்பா இல்லை. தினம் தினம், நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி யாரோ ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கறத தாண்டி இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் இங்க பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் உள்ளூர எழுந்தது. அதுக்கு பதில் இப்ப வரையும் கிடைக்கல. இனிமே கிடைக்குமான்னு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான குற்றங்களுக்கு தண்டனையா என்ன இருந்தா இந்த மாதிரியான குற்றங்கள் திரும்பவும் நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கிறீங்கிறதையும் ஷேர் பண்ணிக்கோங்க.